அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த பதிவில் சூரிய கிரகணம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல, சூரியனுடைய உருவம் வச்சுருக்கேன். ஸோ சூரிய கிரகணத்துக்கு நம்ம விளக்கேற்றுறது எப்போவுமே எந் எந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எது நடைபெற்றாலும் வீட்டில் வந்து அந்த கிரகணம் முடிகிற வரல விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்க எல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சித்தர்கள் சொல்வார்கள், அதுக்கப்புறம் ஞானிகள், அறிஞர்கள், பெரியவங்க, நம்ம சனாதன தர்ம முறைப்படி வர்ற அந்த முறையில் வரவங்க எல்லாருமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், விளக்கேற்றுங்க, வீட்டில் விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றுனா ஒன்றுமே நமக்கு எதுவுமே வராது, கிரகணனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் கிரகணத்தினால நம்ம வந்து ராசி பிரகாரம் கூட பயப்பட தேவையில்லை. விளக்கேற்றினாலே போதும், அந்த விளக்கே வந்து எல்லாத்தையுமே கட்டி பாதுகாக்கும். அதனால் விளக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் இந்த சூரிய கிரகணத்தில் இந்த பதிவு போடலான் இருக்கேன். அதுவும் அதனால தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நைட்டு, இன்றைக்கி இரவு வந்து ஒம்பது பன்னெண்டுக்கு ஆரம்பித்து நாளை காலையில் உஷா வேளை ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடியுது. ரொம்ப அருமையான ஒரு சூரிய கிரகணம், ஐம்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடியது. இந்த மாதிரி உஷா வேலையில் தெலுங்கு வருஷ பிறப்பு அப்போ முடியுது காலையில். அதனால் தெலுங்கு வருஷ பிறப்பு வந்து இந்த சூரிய கிரகணத்தோட தொக தொடங்குறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சூரிய கிரகணம் வந்து சில பேர் சூரிய உதயத்துக்கு அப்புறம் கணக்கு வச்சுக்குவாங்க. நம்ம வந்து காலையில் உஷா வேலை கணக்கு இது ரெண்டு இருபத்தி ரெண்டு என்பது அதிகாலை பன்னெண்டு மணிக்கு மேலேயே க காலை கணக்கு வர்றதுனால நம்ம இந்த தெலுங்கு வருஷ பிறப்பு யுகாதியை நல்லா கொண்டாடுவோம். இன்னொன்று, இதுக்கு வந்து நம்ம என்ன விளக்கு ஏற்றணும், அதாவது எல்லாமே நம்ம வந்து ம விளக்கு தாங்க, வேறு எதுவுமே வேணாம். விளக்கு ஏற்றினாலே போதும், அவங்க ரொம்ப சாந்தமாயிருவாங்க, அமைதியாயிருவாங்க, சந்தோஷமாயிருவாங்க. அன்பாலே அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தலாம். அந்த அன்புன்றது வந்து அவங்க தெய்வங்களுக்கெல்லாம் விளக்கு தான். அந்த விளக்கு ஏற்றினாலே அவங்க வந்துடுவாங்க. நமக்கு உருவங்கள் இப்போ உங்ககிட்ட இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு விளக்கில் வந்து சூரிய பகவான் நினச்சிக்கிட்டாலே போதும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இந்த சூரிய பகவானுக்கு வந்து நம்ம வந்து நம்மளே யோசிக்கலாம். அதாவது இப்போ வந்து மந்திரங்கால் மதிமுக்கால்னுவாங்க, ஒன்றும் இல்லை, நம்ம மதியவே யோசனை பண்ணலாம். நமக்கு பரிகாரம் வேணாம், மந்திரமும் தந்திரம் எதுவும் வேணாம். நம்ம என்ன இவருக்கு அவருக்கு வந்து சிவப்பு சிவப்பு தான் ரொம்ப பிடிக்கும். சிவப்பு மலர்களால் அலங்காரம் பண்ணுவோம். சிவப்பு நிற பஞ்சு மாலையை போடுவோம். அப்போது நம்ம அவர் ஏழு குதிரைகள் மேலே வர்ற இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே எல்லா படங்களும் இருக்கும். அதனால் நம்ம ஏழு முக விளக்கு போடலாம். இல்லை ஏழு முக விளக்கு இல்லைன்னா நீங்கள் நாலு முகம் திசை கணக்குக்கு நான்கு முக விளக்கும் போடலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு முகம் அகல் விளக்கு புது விளக்கும் போடலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் காமாட்சி விளக்கு போடலாம். காமாட்சி விளக்கில் யூஸ் பண்ணலாம். நான் மூணு வகை விளக்கும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஏழு முக விளக்கு, இது வந்து ஒரு ஒரு முகம் வந்து புது அகல் விளக்கு, இது வந்து காமாட்சி விளக்கு. எல்லாமே சிவப்பு கலரால் தான் நான் ஃபுல்லாகவே நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக நம்ம இந்த விளக்கு சாமியை கும்பிடணும். அதாவது சில பேர் வந்து வீட்டிலேயே வந்து நிறைய விளக்கு போட்டிருந்தாங்க. நிறைய விளக்குன்றது அணையா விளக்கு. அணையா விளக்கு போட்டிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஒன்றும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும்னு கிடையாது. இப்போ விளக்கு அணையா விளக்கு வீட்டில் இல்லைன்றவங்க ஒரு இந்த மாதிரி நைட்டு நம்ம ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு காலைல குளிர்விக்கலாம். அதாவது இடையில நம்ம எந்திரிக்கும் போது பாத்ரூம் போகும்போது கூட அந்த கங்கை தட்டி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் வரல அந்த கிரகணம் பிடிக்க முடிகிற வரலாம் வீட்டில் எரிஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. பயப்பட தேவையில்லை, பரிகாரம் தேவையில்லை. நம்ம அன்பாலே விளக்காலே நம்ம கும்பிடலாம் நம்ம சூரிய பகவானை. இந்த சூரிய பகவான் அதே மாதிரி சூரிய பகவான் வந்து அந்த நம்ம காலையில் சூரிய கிரகணம் முடிஞ்ச உடனே வர சூரிய உதயத்தை கண்டிப்பாக பார்க்கணுங்க. பார்த்து சூரிய தரிசனம் பண்ணணும். அதாவது சூரியன் சொல்லுவேன்னா காணாமல் கோணாமல் கண்டுன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸு. அதே மாதிரி நாளைக்கு வந்து சூரிய பகவான் அந்த எந்திரிக்கிற நேரம் அது கீழேருந்து அப்படி எந்திரிச்சு அப்படி வருவார் பாருங்க, லைட்டாக அப்படி வரும்பொழுதே அவருக்கு அவர் தரிசனம் பண்ணிடணுங்க. அவ்வளோ ஒரு அருமையான தரிசனம் பண்ண நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். அதனால் மறக்காமல் சூரிய கிரகணம், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து உகாதி அன்னைக்கு தெலுங்கு வருஷ பிறப்பு சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. அது இல்லாமல் நம்ம இந்த தர்பை புல், இந்த மாதிரி தர்பை புல்லை நம்ம என்ன பண்ணலாம், வாசலில் வைக்கலாம். வாசலில் வச்சுட்டோம்னா எந்த ஒரு இதுவுமே நமக்கு பாதிப்பு ஏற்படாதுங்க. இந்த தர்ப புல்லையும் நீங்கள் வச்சுக்கோங்க, வாசலில் வைங்க. இப்போ வந்து நம்ம இப்போ எப்படி உங்களுக்கு விளக்கேற்றுறதுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது ஏழு முக விளக்கும் வச்சுருக்கேன், ஒரு முகம் விளக்கும் வச்சுருக்கேன், இது காமாட்சி விளக்கு. எல்லாமே அணையா விளக்குங்க. அணையாமல் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கணும். அதனால் நீங்கள் ஒரு முக விளக்கே போட்டால் பெரிய அகல் விளக்கு கூட இருந்தால் கூட நீங்கள் அகண்ட விளக்கு இருந்தால் கூட நீங்கள் போடுங்க, அணையா விளக்கு. இந்த மாதிரி போட்டு நம்ம வழிபாடு பண்ணுவோம். இப்போ எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், எல்லா விளக்கும் அழகாக ஏற்றிருக்கேன். எல்லா விளக்கும் நம்ம வந்து நான் நான் இரவு இன்று இரவு ஏற்றுறது சொல்லலை, ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றுங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு ஏற்றுறது வந்து இதெல்லாம் ஏற்றலாம் அப்படின்றதுக்காண்டி நான் காட்டியிருக்கேன். காமாட்சி விளக்கில் ஏற்றிருக்கேன், அதுக்கப்புறம் புது அகல் விளக்கில் ஏற்றிருக்கேன், அதுக்கப்புறம் ஏழு முகம் எரியுது பாருங்கள். அதே மாதிரி நாலு முகம் இருந்தாலும் நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதுவுமே இல்லைன்னா அகல் விளக்கு, அகண்ட விளக்கு, பெரிய விளக்கை பார்த்து நீங்கள் ஏற்றி வைங்க. எல்லார் வீட்லையும் காமாட்சி விளக்கு வச்சுருப்பீங்க, காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. அதனால் விளக்கு ஏற்றுவோம். விளக்கு ஏற்றி நம்ம இந்த சூரிய கிரகணத்தை கும்பிடுவோம், இந்த சூரியனை கும்பிடுவோம். காலையில் மறக்காமல் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரிய பகவானை நினச்சிக்கோங்க. இது போதுங்க, நல்லதே நமக்கு நடக்கும். இந்த மாதிரி சூரியனுடைய உருவம் நான் சொல்லியிருக்கேன். அடுப்படியில் அக்னி பகவான்கள்லாம் அக்னி தான் வைக்கணும், வாசல்லலாம் வைக்கக்கூடாது. நிறைய பேர் வாசலில் தான் திருஷ்டிக்கு மாட்டியிருப்பாங்க, திருஷ்டிக்கு மாட்டுறதில்லை. சூரிய பகவானை நம்ம அடுப்படியில் அக்னி பகவான் அங்கே வச்சு தான் நம்ம சமையலே பண்ணணும். அடுப்படியில் அக்னி பகவான் அன்னபூர்ணி ரொம்ப முக்கியங்க. இப்படி தாங்க விளக்கேற்றணும். பூசலார் மாதிரி மனசில் சூரியனை நினச்சிக்கோங்க, விளக்கேற்றுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே பார்ப்போம், நல்லதே செய்வாங்க. சூரிய கிரகனுக்கு எல்லோரும் விளக்கேற்றுங்க. யுகாதி நல்லா கொண்டாடுங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே பார்ப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.